வாளுக்குவேலி அம்பலம் இந்த பெயரை உச்சரிக்கும் போதே உதிரத்தில் வீரத்தை கொப்பளிக்கும் திருப்பெயர் வாளுக்குவேலி அம்பலம். கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் பாகனேரி நாடாண்ட படைத்தலைவன் சூடிய பெயருக்கேற்ற சுத்த வீரன். வந்தேரி கும்பலை வாள் முனையில் வேறறுக்க ஆள் அம்பு சேனை திரட்டிய அம்பலகாரர். மாமன்னர் மருதிருவரது உற்ற தோழன். மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்காக தன் உயிர் கொடுத்த உத்தம வீரன். சொந்த மண்ணையும் மக்களையும் அந்நியர்களுக்கு விற்பனை செய்திட நாங்கள் ஒன்றும் வியாபாரிகள் அல்ல என்று சொல்லி ஆங்கிலேய தளபதி அக்னிவை கதறவிட்ட வைர நெஞ்சம், வரிப்புலியின் வம்சம். சிறைபிடிக்கப்பட்ட மாமன்னர்கள் மருதிருவரை திருப்பத்தூரில் தூக்கிலிட பரங்கியர் கம்பெனி பதற்றத்தோடு ஏற்பாடுகள் செய்ய என்ன விலை கொடுத்தேனும் எங்கள் மன்னவர் மருதிருவரை மீட்க வேண்டும் என பாகனேரி பட்டமங்கலம் நாட்டுப்படைகளோடு வழியெங்கும் வீரர்களை திரட்டிய வண்ணம் வைரமுத்தன், நாகப்பன், மேகநாதன் உள்ளிட்ட படைத்தளபதிகள் சகிதமாக புயலாக பறந்து வந்த வாளுக்கு வெளியை புல்லுருவி உறங்காப்புலி வெட்டி வைத்த புதகுழி இரையாக்கி கொண்டது. ஆம், வைரமுத்தனை கொல்ல இலை சருகு இவைகளை கொண்டு மூடி மண்பந்தை அமைத்து உறங்காப்புலி வெட்டி வைத்த சதிகுழி ஒப்பில்லாத வீரர்களின் உயிர் பறித்து முடித்தது. கத்தப்பட்டு என்னும் அவ்விடத்தில் மண் பெருமையும் மன்னர்கள் மருதிருவர்களையும் காத்திடவே போராடிய மாவீரன் வாளுக்குவேலி அம்பலம் அந்த மண்ணுக்கே தன்னை தந்து மறைந்தார். ஆம், வாழ்வோல் பகைவரை அஞ்சறக்க அஞ்சுக கோள்போல் பகைவர் தொடர்பு. அதாவது வாழ்வோல் வெளிப்படையாக துன்பம் செய்யும் பகைவருக்கு அஞ்ச வேண்டியது இல்லை. ஆனால் உறவு போல மறைந்து இருக்கும் பகையும் நட்புமே பேரழிவை தந்திடும் என்னும் வள்ளுவன் குரலுக்கு எங்கள் வாளுக்குவேலி அம்பலம் வரலாற்று சாட்சியானான். விடுதலை வரலாறு வணங்குகின்ற காட்சியானான்.